அனைவருக்கும் உங்கள் சகோதரி சரண்யாவின் அன்பான வணக்கம். வாழ்க்கையில வர்ற பிரச்சனைகள் யாருக்கெல்லாம் பாரமா தெரியுதோ அவங்களுக்கு இந்த ஓஷோவோட ஜென் கதை கண்டிப்பா உதவி செய்யும். இந்த கதைய கடைசி வரைக்கும் கேளுங்க, அப்பதான் உங்களுக்கு முழுசா புரிஞ்சுக்க முடியும். ஒரு அழகான மாலை நேரத்துல ஒரு வயதான புத்த துறவி கடற்கரையில நடந்து வந்துட்டு இருந்தாரு. அப்ப ஒரு இளைஞர் அந்த கடற்கரையில உட்கார்ந்துகிட்டு அலைகளை பார்த்துட்டு இருந்தாரு. அந்த இளைஞரோட மனம் குழப்பத்துல ஆழ்ந்திருக்கிறது போல அவரோட முகம் கவலையோட இருந்துச்சு. அத கவனிச்ச அந்த புத்த துறவி அந்த மனிதர்கிட்ட போய் கேட்டாரு, நீங்க எதுக்காக இவ்ளோ கவலையில ஆழ்ந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு. அந்த மனிதர் அந்த புத்த துறவிய பார்த்ததும் சொன்னாரு, என்னோட வாழ்க்கையில வர்ற பிரச்சனைகள் கடல் அலைகள் போல தொடர்ந்து வந்து என்னை மூழ்கடிக்குது. நான் நீந்தி வர முடியாம தவிக்கிற மாதிரி உணர்றேன் அப்படின்னு சொன்னாரு. பிரச்சனைகள் வரும்போது நீ அதை எப்படி கையாளுற அப்படின்னு அந்த துறவி அந்த இளைஞர்கிட்ட கேட்டாரு. அதுக்கு அந்த இளைஞன், பிரச்சனைகளை எதிர்த்து நான் போராடி பாக்குறேன், சில நேரங்கள்ல பிரச்சனைகளை தவிர்க்கவும் செய்யறேன், ஆனா பல நேரங்கள்ல இந்த பிரச்சனைகள் திரும்பவும் பெருசா வந்து என்னை தாக்குது. இந்த பிரச்சனைகளோட போராடி போராடி நான் ரொம்ப சோர்ந்து போயிட்டேன் அப்படின்னு ரொம்ப கவலையோட அந்த இளைஞன் சொன்னாரு. அதை கேட்ட அந்த புத்த துறவி அந்த கடற்கரையில இருந்த ஒரு சின்ன கூழாங்கல்ல அந்த மனிதர்கிட்ட கொடுத்து, இந்த கல்லை கடலுக்குள்ள எறிங்க அப்படின்னு சொன்னாரு. அந்த மனிதரும் அந்த புத்த துறவி சொன்னது போல கல்ல அந்த கடலுக்குள்ள எரிஞ்சாரு. அந்த கல்லு உடனே அலைகளுக்குள்ள மறைஞ்சு போய் கடலோட ஆழத்துல மூழ்கி காணாம போயிடுச்சு. அந்த துறவி அந்த இளைஞரை பார்த்து கேட்டாரு, அந்த கல்லு ஏன் உடனே கடல்ல மூழ்கிடுச்சுன்னு நினைக்கிற அப்படின்னு கேட்டதும் அந்த இளைஞர், அந்த கல்லு கனமா இருக்கிறதுனால உடனே மூழ்கிடுச்சு அப்படின்னு சொன்னாரு. துறவி கீழே இருந்து ஒரு பறவையோட இறகை எடுத்து அந்த மனிதரோட கையில கொடுத்தாரு. இப்போ இத நீ கடலுக்குள்ள தூக்கி போடு அப்படின்னு சொன்னாரு. அந்த இளைஞரும் இறக அந்த கடல்ல தூக்கி போட்டாரு. அலைகள் அந்த இறக தொந்தரவு செய்யவே இல்லை. ஒவ்வொரு அலை மேலையும் கீழையும் போகும்போதும் அதோட சேர்ந்து அந்த இறகும் மேலையும் கீழையும் போச்சு. அந்த துறவி அந்த இளைஞர்கிட்ட, இந்த இறகு ஏன் மூழ்கல அப்படின்னு கேட்டாரு. இந்த இறகு லேசா இருக்கிறதுனாலன்னு நான் நினைக்கிறேன். இந்த இறக கனப்படுத்துற மாதிரி அதுக்கு மேல எதுவுமே இல்லையே அப்படின்னு அந்த இளைஞர் பதில் சொன்னாரு. சரியா சொன்ன, நீயும் உன்னோட மனச அந்த இறகு போல லேசா வச்சிருந்தீனா உன்னுடைய பிரச்சனைகள்ல நீ மூழ்கி போக மாட்ட. ஆனா பயத்தினாலையும் வருத்தத்தினாலையும் உன்னோட மனச நீ பாரமாக்கி கல்ல போல உன்னுடைய பிரச்சனைகள்ல நீ மூழ்கி போற அப்படின்னு அந்த துறவி சொன்னாரு.
ஆனா இறக போல நான் எப்படி மாற முடியும் அப்படின்னு அந்த இளைஞர் துறவி கிட்ட கேட்டாரு. கடல்ல அலைகள் எப்படி வந்துட்டும் போயிட்டும் இருக்குதோ அதே போல வாழ்க்கையிலையும் பிரச்சனைகள் வரும் போகும். ஒவ்வொரு அலைய பார்த்து பயந்தும் நம்ம அதை எதிர்த்து போராடணும்னு நினைச்சோன்னா அந்த அலையில நம்மளால மிதக்க முடியாது. அதுக்கு பதிலா நம்மளால எதை கட்டுப்படுத்த முடியுதோ அதுல மட்டும் கவனம் செலுத்தி மனச அமைதியா வச்சுக்கிட்டோம்னா நம்மளால பிரச்சனைகளை கடந்து போக முடியும் அப்படின்னு அந்த துறவி சொன்னாரு. நம்ம பிரச்சனைகளோட போராடலேனா எப்படி ஜெயிக்க முடியும்? அந்த பிரச்சனைகளோட சேர்ந்து நம்மளும் தொலைஞ்சு போயிட மாட்டோமா அப்படின்னு அந்த இளைஞர் கேட்டாரு. அந்த துறவி ஒரு சின்ன சிரிப்பு சிரிச்சுட்டு, அலையோட அலையா மிதந்து போறது நம்மளோட பலவீனம் கிடையாது. ஒரு இறகு அந்த அலை எப்போ மேல போகுதோ அதோட சேர்ந்து எழுது, எப்போ அந்த அலை கீழே போகுதோ அதோட சேர்ந்து அதுவும் போகுது. ஆனாலும் அந்த கடலுக்கு மேலதான் அது மிதந்து போகுது. உன்னோட வாழ்க்கையில நீ சந்திக்கிற ஒவ்வொரு பிரச்சனைகளும் கூட இந்த அலைகள் போலதான். ஆனா உனக்கு ஒரு தேர்வு இருக்குது. நீ வாழ்க்கையோட சுமைக்கு கீழே மூழ்கிற கல்ல போல இருக்கலாம், இல்லனா இறகு போல சுதந்திரமாவும் இருக்க விரும்பலாம். வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகளும் வலிகளும் உனக்கு பாரமா அலைகள் போல வரும்போது உன்னோட மனசுக்குள்ள மன அமைதி இருந்துச்சுன்னா உன்னோட மனம் இறக போல லேசா இருக்கும். அப்போ எந்த அலையும் உன்னை மூழ்கடிக்க முடியாது அப்படின்னு அந்த துறவி சொன்னாரு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமா அந்த இளைஞருக்கு புரிய ஆரம்பிச்சது. பிரச்சனைகள் பத்தின பயமும் கவலையும் தான் அவனை கீழ் நோக்கி இழுத்து அவனோட வாழ்க்கைய பாரமாக்குது அப்படிங்கிறத அவன் அன்னைக்கு உணர்ந்தான். ஒரு சின்ன புன்னகையோட அங்க இருந்து எழுந்து நடந்து போனான். நம்மளோட வாழ்க்கையிலே நம்ம பார்த்தோம்னா நம்ம செய்யற, சொல்லுற, இல்லைன்னா நினைக்கிற ஒவ்வொரு சின்ன காரியமும், நம்ம சிந்திக்கிற ஒவ்வொரு எண்ணமும், நம்ம கிட்ட இருக்கிற ஒவ்வொரு உணர்ச்சியும் கூட நம்மளோட வாழ்க்கையோட எடைய கூட்டுது. அது பாரமா அமைஞ்சு கல்லு போல மூழ்கடிக்க விடாதீங்க. இந்த கணத்துல இருக்கிறத மட்டும் நினைச்சு உங்களோட மனச அமைதியா வச்சுக்கோங்க. அப்பதான் வாழ்க்கை உங்களுக்கு சுமையா கனமா தெரியாது. இந்த கணத்துக்கு நம்மளோட மனசை கொண்டு வந்தோம்னா அது அமைதியாகும். அப்படி இந்த கணத்துக்கு உடனே கொண்டு வர்றதுக்கு மூச்சை கவனிக்கிறது ஒரு முக்கியமான வழியா இருக்குது. இந்த பாக்ஸ் பிரீத்திங் டெக்னிக்கை நீங்களும் முயற்சி செஞ்சு பாருங்க. நாலு செகண்டுக்கு மூச்சை இழுங்க. அதுக்கப்புறமா நாலு செகண்டுக்கு மூச்சை அப்படியே பிடிச்சு வைங்க. அதுக்கப்புறமா இன்னொரு நாலு செகண்டுக்கு மெல்ல மூச்சை வெளியே விடுங்க. திரும்பவும் நாலு செகண்டுக்கு மூச்சை அப்படியே வச்சிருங்க. இதையே மறுபடியும் மறுபடியும் அஞ்சு நிமிஷத்துக்கு செய்யுங்க. இந்த நாலு செகண்ட் டெக்னிக் உங்களோட இதய துடிப்பை சீர்படுத்தி உங்களோட மனசை உடனடியா அமைதிப்படுத்தும். முயற்சி செஞ்சு பாருங்க. வாழ்க்கையில நீங்க சந்திக்கிற பிரச்சனைகள் உங்களுக்கு பாரமா இருக்கும்போது இதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
சமுத்திரத்தால இந்த உலகத்தையே மூழ்கடிக்க முடிஞ்சாலும் ஒரு துளி எண்ணெய அதால மூழ்கடிக்க முடியாது. அதே மாதிரிதான் பிரச்சனைகள் எவ்வளோ பெருசா இருந்தாலும் கூட உங்களோட மனசுல மன அமைதி இருக்கும்போது எந்த பிரச்சனையாலையும் உங்களை மூழ்கடிக்க முடியாது. இதே மாதிரி இன்னும் நிறைய நல்ல பதிவுகளை நீங்க கேட்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா teapot kathaiக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம் வாழ்க்கை நம் கையில். இது teapot kathai.